நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. தன்னுடைய மனைவி கிட்ட தன்னோட அப்பாவுக்கு சாப்பாடு போடும்படி கணவர் சொல்லி வச்சிருக்கார். ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. அந்த குடும்பத்தில் வயதான ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார். அதுவும் அந்த ப அந்த கணவரோட அப்பா. அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. அவர் வந்து வீட்டு வேலை எதுவும் செய்யாததால் அம்மா இருந்த வரைக்கும் ஒத்தாசையாக இருந்தாங்க. வீட்டு வேலை தான் செய்யலையே, இந்த ஆளுக்கெல்லாம் என்னத்துக்கு சோறு ஒழுங்காக கௌரவமாக போடணும், வெளியில் திண்ணையில் உட்கார வச்சு இவருக்குன்னு தனியாக ஒரு தட்டை ஒதுக்கி வச்சு அந்த தட்டில் தான் வந்து சாப்பாடு போடணும். அது பார்க்குறதுக்கு சட்டி மாதிரி இருக்கும். அதில் தான் டெய்லியும் வந்து பொண்டாட்டிகிட்ட சொல்லி அவருக்கு சாப்பாடு போட சொல்கிறான். பெத்த அப்பாவுக்கு சாப்பாடு போட சொல்கிறதுக்கு பொண்டாட்டிக்கு வந்து இந்த மாதிரி சொல்லி வச்சுருக்கான், நீ தான் சாப்பாடு போடணும், அதுவும் அந்த சட்டியில் மட்டும்தான் சாப்பாடு போடணும், வேறு எந்த பாத்திரத்துலையும் போடக்கூடாது, திண்ணையில் மட்டும்தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே வந்து டெய்லியும் டெய்லியும் அந்த மருமக போயிட்டு மாமனாருக்கு சாப்பாடு கொடுத்து வந்துக்கிட்டு இருந்திருக்கா. அவரும் தன்னோட விதி இதுதான், கடைசி காலத்தில் நம்ம இப்படி தான் போகணும் மாட்டுக்கு, நமக்கு இப்படி தான் நேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் எதை பற்றி யோசிக்காமல் அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து சாப்பாடை போட போகும்போது அந்த சட்டியை வந்து காணோம். என்னடாச்சு, யார் சட்டியை எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்குறாங்க. ஒருவேளை இந்த கிழவன் தான் வேறு தட்டில் சோறு வாங்குறதுக்காக தட்டை எடுத்து ஒளிய வச்சிருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருமக என்ன பண்ணுறா, அந்த கிழவனை பிடிச்சி திட்டுறா மாமனாரா. ஏன் எங்கே எங்கே வச்சுருக்கீங்க மாமா, ஏன் என்ன பண்ணுறீங்க, ஐயோ கிழவா இவ்வளோ தூரம் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ வீட்டுக்கு பதில் சொல்லாமல் இருக்கேங்கும் போது எனக்கு எதுவும் தெரியாதும்மா, நான் எதுவும் பண்ணல, சட்டியை காணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்க திடீர்னு வந்து அந்த மருமக வந்து கையை ஓங்குறா அடிக்கிறதுக்காகவும், வயசானவர்னு கூட பார்க்காம மாமனார்னு கூட பார்க்காம கையை வந்து ஓங்குறா. அப்போது ஓடி வந்து அந்த புள்ள வந்து தடுக்கிறான். அப்போது வந்து அந்த கணவரும் ஓடி வந்துடுறாரு. அப்போது அந்த பையன் வந்து தடுத்துட்டு, ஏம்மா அப்பாவை தாத்தாவை அடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஏன் எதுக்காக வந்து அடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். அப்போ அந்த அப்பாவும் வந்து கேட்குறாரு, டேய் எதுக்குடா நீ வந்து தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, அப்பா அப்பா நான் தான் அந்த தட்டை வந்து எடுத்து ஒளிய வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பையன் வந்து சொல்கிறான். எதுக்குடா நீ அந்த தாத்தாவோட தட்டை எடுத்து ஒளிய வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைப்பா இப்போவே அந்த தட்டை வந்து கொஞ்சம் தேஞ்சு போன மாதிரி இருக்குது, தாத்தா வந்து ஒரு வேளை இறந்து போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் உனக்கு இந்த தட்டு வேணும்ல, அதுக்காக தான் நான் இந்த தட்டை எடுத்து ஒளிய வச்சேன், பாதுகாப்பாக வச்சேன் அப்படின்னு தூக்கு சக்குன்னு தூக்கி வாரி போட்டுருச்சான். வயசான காலத்தில் நம்ம அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுத்ததுக்கு நமக்கும் இதே மாதிரி தான் நம்ம பையன் செய்வான் நாட்டுக்குன்னு பயம் வந்து அதுக்கப்புறம் அந்த தட்டை ஓரம் தூக்கி போட்டுட்டு தன்னோடையே உட்கார வச்சு கடைசி வரைக்கும் அவர் போகிற வரைக்கும் சாப்பாட்டு சாப்பிட்டு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி புத்தகத்திலே இருக்குது இந்த கதை. ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். வயசான காலத்தில் யாரையும் தவிக்க விட்டுட்டு போயிடக்கூடாது. மாமனாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வயசானவங்களை கண்டிப்பாக மதிக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.